பற்றி கேப்டனை பற்றி யார் பேசினாலும் அவர் மற்றவங்க கிட்டே எப்படி நடந்து போகிறது அப்படிங்கிற பற்றி பேசுவாங்க குறிப்பாக வந்து சென்னையில் ஆனால் எல்லாரும் சந்திக்க பிரச்சனை உங்களோட சாப்பாடு தான் அது நான் நான் அனுபவிச்சது இல்லை ஆனால் எல்லாம் சொல்கிறது எல்லாமே ஜெயகிராந்த் சார் மீட் பண்ண அத்தனை சொல்கிறது என்ன அப்படின்னா கேப்டன் ஜெயகிராந்த் சார் இன்றைக்கி அவங்களோட இழப்பு அப்படிங்கிறது தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லை அப்பமொத்த ஒரு பெரிய இழப்பு ஏன்னா நமக்கு தெரியும் வீட்டில் எல்லா எல்லார் வீட்டிலையும் ஒரு அங்கமாக இருந்தவர் விஜயகாந்த் சார் அவரோட துணிச்சல் அவரோட தமிழ் மீதான பற்று அவரோட உற்சாகம் அடுத்த தலைமுறையை அவர் நடத்தின விதம் எல்லாத்திலையுமே கேப்டன் விஜயகாந்தை பத்தி நமக்கு தெரியும் அவரை இழந்து வாழக்கூடிய அவரோட கலர் ஒழுங்குகளுக்கும் சினிமா உலகினருக்கும் நண்பர்களுக்கும் குடும்பத்திற்கும் என்ன ஆர்நிலை தகிக்கக்கூடிய சினிமாவில் எல்லாருக்குமே சமமான சாப்பாடு கிடைப்பதற்கான நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் விஜயகாந்த் சாரை பத்தி கேப்டனை பத்தி யார் பேசினாலும் அவர் மற்றவங்கள்கிட்ட எப்படி நடந்து போவார் அப்படிங்கிற பற்றி தான் பேசுவாங்க குறிப்பாக வந்து சென்னையில் எல்லாரும் சந்திக்கிற பிரச்சனை உங்களோட சாப்பாடு தான் அது நான் நான் அனுபவிச்சது இல்லை ஆனால் எல்லோரும் சொல்கிறது எல்லாமே விஜயகாந்த் சாரை மீட் பண்ண அத்தனை பேர் சொல்கிறது என்ன அப்படின்னா அங்கே போனால் சாப்பாடு கன்ஃபார்ம் யார் வேணாலும் எப்போ வேணாலும் சாப்பிடணும் சொல்லுவாங்க அது மட்டும் இல்லாமல் ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் சரி எல்லா இடத்துலையும் சரி யாரும் பசியோட இருக்கிறதான்னு சொல்லிக்கிட்டே இருப்பான்னு சொல்லுவாங்க அப்பேற்பட்ட ஒரு மனிதரா அவர் இன்னும் சினிமாவோட சம்பந்தப்பட்டே நிறைய நாள் இருந்திருந்தார் நானும் வந்ததுக்கப்புறம் ரொம்ப மிஸ் பண்ணேன் அவர் கீழே வேலை முடியாம பயிற்சி அப்படின்னு வருத்தம் போடுறேன் நிச்சயமா அவருடைய இழப்பு பெரிய இழப்பு தம்பி விஜயகாந்த் அவர்களை இழந்து இன்றைக்கு தமிழக ரசிகர்கள் மட்டுமல்ல தமிழக மக்கள் மட்டுமல்ல உலகத்தில் இருக்கிற அத்தனை தமிழ் மக்களும் இன்றைக்கு தண்ணீர் அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் தம்பி விஜயகாந்த் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் மிக சிறப்பாக செயலாற்றக்கூடிய ஒருவர் நான் தம்பின்னு தான் கூப்பிடுவேன் என்னையும் அண்ணன் அன்பா கூப்பிடுவார் நான் அவரோட வந்து நிறைய பிறந்து நடிச்சிருக்கேன் குறிப்பாக சொல்லணும்னா எப்படி தமிழ்நாட்டுக்கு ஒரு காமராஜர் இருந்தாரோ யானவர்களை எல்லாம் பள்ளியில் படிக்க வேண்டும் என்பதற்காக மதி உணவு திட்டத்தை கொண்டு வந்து போட்டாரோ அதே போல சினிமாவை தேடி வருவர்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு அவர்களை ஊக்குவித்து பல நடிகர்களை பல இயக்குநர்களை உருவாக்கியிருக்காரு அப்படிப்பட்ட ஒரு தம்பி விஜயகாந்த் அவர்கள் பொறுப்பை ஏதா இருந்தாலும் சிறப்பாக செய்வார் தமிழகத்தில் தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு தலைவராகி அந்த நடிகர் சங்கத்துக்கு இருந்த கடனை அடைத்தார் என்றால் நடிகர்களை ஒன்று சேர்ப்பது அவ்வளவு சேர்த்து ஒருங்கிணைத்து அழைத்து சென்று தங்களுடைய கடமையை கடனை அடைத்து அதற்கு பிறகு கட்சி ஆரம்பித்தவுடன் அந்த பொறுப்பை வேறவர்களோடு ஒப்பந்தத்து விட்டு சென்றுவிட்டார் கட்சியை அவர் ஆரம்பித்து நடத்த போது எதிர்கட்சி தலைவராக வந்த அரசியல் கட்சிகள் அத்தனையும் அவரோடு கூட்டணி அமைத்தால் தான் வெற்றி பெற முடியும் என்ற ஒரு நிலைமையை தமிழகத்தில் ஏற்படுத்தியவர் தான் தம்பி விஜயகாந்த் அவர்கள்